Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. So என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு குட்டியாக சின்னதாக பார்ப்போம். கரியரில் job பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு job கிடைக்காதவங்க, அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம், கரியர் இம்ப்ரூவ்மெண்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா பார்க்கலாம். என்ன ப்ராப்ளம் இருக்குது, அது நீங்கள் என்ன பண்ணணும், ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ கலெக்டிவாக பார்க்கலாம். சும்மா ஜஸ்ட் ஒரு collective reading, right? Let's see. உங்களுக்கு ஜாப்ல வந்துட்டு இப்போ சுச்சுவேஷன், job ரிலேட்டட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ரைட்? அண்ட் உங்களுக்கு எப்போ உங்களுக்கான ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க. So let's see. One second. What about job situation? Please spirit. Job situation. Job இல்லாதவங்களுக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக நோ job, யாருக்கு வேலை இல்லை, அப்போ அது என்ன கண்டிஷன், என்ன போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கா இல்லை ஃப்யூச்சர் கிடைக்குதா, என்னதான் மெசேஜஸ் கிடைக்குதுன்னு பார்ப்போம். job இல்லாதவங்களுக்காக 9 of Cups, okay, Lovers, 10 of Cups, Tower, Wheel of Fortune, 9 of Swords, 5 of Pentacles. சில பேர் வந்து 2 of Cups, wow. அதாவது சில பேர் வந்து job மிஸ் பண்ணியிருக்கலாம், job விட்டு விலகி இருக்கலாம், விலக்கப்பட்டிருக்கலாம். ஸோ அதனால நைட்லாம் தூங்காமல் ரொம்ப மனசு இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு நிலையில வந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. ஓகே, இப்போ வந்து நீங்க உங்களுக்கு விருப்பமானதை வந்து நீங்க தாராளமா செய்யலாம். செஞ்சாலும் உங்களுக்கு குழப்பம் இருக்கு, நான் என்ன பண்றது, எனக்கு பிடிச்ச விஷயத்துல நான் எஃபோர்ட் போடவா, இல்லை நான் வந்து job வந்து தேடி போறதா, இல்லை வர சாய்ஸஸ்ல ஒரு குழப்பம், எதை சூஸ் பண்ண தெரில, ஃபேமிலி நினைச்சு ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ரைட்? அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன முடிவு எடுக்க தெரில, எப்படி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கு. உங்களுடைய எஃபோர்ட் வந்து நீங்கள் போடுங்க, ஒரு மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்திக்க முடியும். ஸோ நீங்கள் அதுவாக அமையும் அப்படின்னு நினைக்காதீங்க தயவு செஞ்சு. Because இங்கே மெஜிஷியன் இருக்குது, நீங்கள் எதில் எஃபோர்ட் போடுறீங்களோ அதில் கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. ஸோ உங்களுடைய job லாஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு கவலை இருக்குது, ரொம்ப மணி லாஸ், இமோஷ்னல் லாஸ் அப்படின்னா உங்களுடைய முயற்சி மூலமாக தான் அதில் வந்து ஒரு மாற்றம் வரும். சரியா? உங்கள் முயற்சி இல்லாமல் வரும் அப்படின்ற மாதிரி கார்டு வரல. ஸோ உங்களுடைய முயற்சி இருந்தால் மட்டும் இந்த ரீபில்டு பண்ண முடியும். இடிஞ்சு போன எல்லா விஷயத்தையும் உங்களால் மறுபடியும் அழகாக பியூட்டிஃபுல்லாக வந்து கட்ட முடியும். ஸோ இங்கே centre of the card 10 of cups இருக்குது. ஸோ ரொம்ப கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு அட்மாஸ்பியர் வந்து அமையும். சரியா? ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூனும் இருக்கு. எப்போ அப்படின்னு பார்க்கலாமா? பட் ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு தெளிவு ஏற்படும். என்ன தெளிவு? What is this wheel of fortune? என்ன மாற்றம் ஏற்பட போகுது? Let's see. அதுக்கு again wheel of fortune luck வரப்போகுது, I think so. இதை வந்துட்டு கர்மான்னு எடுத்துக்கோங்க. இந்த கரண்ட் ரைட் நோ இருக்கிற பிரச்சனையை வந்து கர்மான்னு எடுத்துக்கோங்க. அகெயின் 9 ஆஃப் கப்ஸ் வருதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். கவலையப்படாதீங்க, கவலையப்படாதீங்க. Be bold, be bold, தைரியமாக. கண்டிப்பாக ஆசைகள் நிறைவேறும். உங்கள்கிட்ட இருக்கிற பொட்டன்ஷியலை யூஸ் பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற அந்த என்ன உங்கள்கிட்ட திறமை இருக்கு அதை வெளியே கொண்டு வாங்க. அது உங்களுடைய கவலைகளை மாற்றும், உங்கள் இழப்புகளை மாற்றும். சரியா? எக்ஸலண்ட். இது என்ன அது? What is this wheel of fortune? ஹாப்பியாக இருங்க. Be happy, be happy, be happy. Wow, Empress, 10 of Pentacles எல்லாமே. 9 of Swords, 9 of Swords. நான் கார்டு வேற பார்க்கவே வேண்டாம்னு நினைக்கிறேன், ஏன்னா வந்த கார்டே தான் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து எம்பரஸ் இருக்குது. ரொம்ப ப்ரமோஷனோ இல்லை நியூ ஜாபோ, job இல்லாதவங்களுக்கு தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நியூ job இருக்குது. 10 of Pentacles, Empress. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரி பண்ணிட்டு இருக்கீங்க அதில் ஒரு மாற்றம் ஓகே ஏற்பட போகுது. சில பேர் வந்து மேரேஜ் ஆகிருக்கலாம், கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, அதனால் நீங்கள் job பற்றி ஒரி பண்ணிக்கிட்டால. job ரிலேட்டடாக பார்க்கும்போது கண்டிப்பாக நியூ பிகினிங் இருக்குது, அபண்டன்ஸ் இருக்குது. நல்லா வந்து மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு லக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரும். ஓகே, ரைட். ஸோ ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். உங்களுடைய job சுச்சுவேஷன் இல்லை, அதுக்கு முன்னால் உங்களுக்கு எப்போ job கிடைக்கலாம் பார்க்கலாம். ஸோ வாரத்தில் ஒரு 2 days live பண்ணலாம் யோசிக்கிறேன். டைம் தான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக இருக்கா. 6 of Wands, 2 of Swords, Emperor.
சில பேருக்கு 6 வீக்ஸ், சில பேருக்கு பிஃபோர் ஏப்ரல், அண்டு சில பேருக்கு 2 நாளில் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. Fine fine fine. விழும்போது கடுப்பாகுது. 1 செகண்ட், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஓகே, சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆகும், ரைட்? உங்களுக்கும் வந்து ஒரு பிடிச்ச மாதிரியான ஆஃபர்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். ஸோ ஹரஃபன் நல்ல பொசிஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Okay, let's see, 9 weeks maximum, right? பார்க்கலாம் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். ட்ரஸ்ட், நம்ப சொல்கிறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்புங்க நம்புங்க நம்புங்க. ஓகே, என்ன நம்பணும்? job விஷயத்தில் நல்ல நீங்கள் நினைக்கிற மாதிரி நடக்கும், உங்கள் ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு நம்புங்க. எப்போ நீங்கள் நம்பி ரெடி ஆகுறீங்களோ அந்த டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏஞ்சலுடைய ஹெல்ப் கிடைக்கும். Any time period angels, can you show me? So remain positive in the near future. ஒரு சிலருக்கு இப்போலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள நல்லா அபண்டன்ஸ் செட்டில் ஆவீங்க. Remain positive in the near future, அதுலேயும் வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? Take action, improving health, reconsider. சில பேர் வந்து ஆல்ரெடி இருந்த இடத்துக்கு அட்மாஸ்பியருக்கு போகணும் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, எனிதிங் எல்ஸ் ஏஞ்சல்ஸ் ஏதாவது சொல்ல விரும்புகிறாங்களா? Forgiveness, yes, opportunities are there, perfect timing, forgiveness. உங்கள் job சுச்சுவேஷனில் சம்வாட் ஒரு ஃபர்கிவ்னஸ் மன்னிச்சிருங்க. சப்போஸ் நீங்கள் job லாஸ் அப்படின்னு பார்க்குறோம், அது ஒரு வேளை உங்களுக்கு அந்த கோபம் இருக்கலாம் மேபி. ஸோ ஃபர்கிவ் பண்ணிடுங்க. பெர்ஃபெக்ட் டைமிங். இல்லை கடவுள் மேலே கூட கோபம் இருக்கலாம் சம்வாட், இல்லை உங்கள் மேலே கோபம் இருக்கலாம். Just forgive you or others, right? சரியான ஒரு டைம் வந்து வருது, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சக்ஸஸ் இருக்குது. ஓகே, ஸோ இது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தெரியல. Let's see ஹெல்ப்ஃபுல்லாக எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. So thank you for வாட்சிங். I meet you next video. Take care. Bye.